ரொக்க பரிசு ஒரு சைக்கிள்யா. டேய், டேய், டேய். அட, இதை யாரு தப்பு பிடிக்க மூக்க உங்களை. டேய், டேய், டேய். அடடடடடா. கரும்பு நட்டாகளி சைக்கிள்யா. காட்டுப்பட்டி ஊர் போறது சைக்கிள். கரும்பு நட்டாகளி அண்ணே, தரமான மாடுண்ணே. பட்டு போட்டு பொட்டு தூக்கி எடுத்துரும். ஒரு அப்படி திரும்ப விட்டு இப்படி புரியா தம்பி, முடிஞ்சா புடி தொட்டுப்பா. கே கே செல்லப்பாண்டியன் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு. காட்டுப்பட்டி கங்குலி அம்மன் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு. காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் வழங்க ஒரு சைக்கிளா. அங்க வர தேடியா மாவட்ட செயலாளருடைய தம்பி மாடு முடிஞ்சா பிடிச்சு போறா. ஆடடா, அருமையான பிசிஎன் கண்ணன் மணியா நட்டுவா காலி பட்டு போட்டு பொட்டு தூக்கி எடுத்துரும். ஒரு ஆளு தம்பி, எங்க இந்த மஞ்சள் பண்ணில காண ஆளுகளை எங்கப்பா போயிட்டீங்க? ஆனா வாங்கப்பா. தேடியா தேடியா அப்பா மாவட்ட செயலர் தம்பி மாடு பிசிஎன் கண்ணன் மணியா அருமையான மாடு. ஒட்டி நெருங்கி வாய தம்பி. டேய். என்ன தேடியா தேடி தேடி பாக்குதா. கரும்பு நட்டுவா காலி காலி. தம்பி பிடிச்ச ஆளுங்க இல்லையா? ஏய் தம்பி, என்ன காலேஜ்? ஏய் தம்பி ஒட்டியா? ஏய் தம்பி இறங்கி வாயா. ஒரு ஆளு பிடிக்கல, ஒரு ஆளு கிட்ட வர. தரமான மாடு பீசல் கண்ண மாடு மாவட்ட செயலாளர் தம்பி மாடு. Tie, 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 tie. அப்பப்பா, என்ன கோமியா மதுரை ஸ்டேடியத்தில் ஆட்டம் அனல் பறக்குது. காட்டு பணிகள் காலி கதறடிக்குது. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. கூட்டி போங்கப்பா. என்னங்க போல போவா காட்டு பணியில என்னங்க இந்த ஆட்டம் ஆடுது? அண்ணா மாட்ட போட மாட்ட போட மாட்ட போட பிரிசுனே. அண்ணா கொஞ்சம் வேமண்ணே. வரட்டும். அந்த சார் அண்ணா மைக் இருக்கானே டிஎஸ்பி சார் மைக் கொடுங்க. அண்ணா மஞ்சள் கொண்டாங்க, மஞ்சள் கொண்டாங்க.
அண்ணே ஸ்டேஜ்ல உள்ள ஊர் வந்து இங்க வாங்க.
அண்ணா டாடா சார் குட்டியானே அண்ணே. சரி ஓகே சார், ஓகே சார். ஏமா இல்லையா மாவட்ட செயலாளர் பேரை சொன்னாலே நொறுக்குதியா. வேமா வேமா கயிறு போட கயிறு போட.
இப்போ டாடா ஏசி இந்த மற்ற ஆளுகளை இங்கேருந்து வெளியேற்றி இப்பவே பாருங்க, உள்ள நிற்கிறாங்க பாருங்க, வெளியேற்றி
ரன்வேல தேவையான நிக்கிற தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி நடத்துறோம், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. முனீஸ்வரர் வாசல நல்லது பண்ணுங்க. வேமா வேமா வேமா. மனோகர் கயிறு கொடுப்பா.
கொஞ்சம் வேகமா வேகமா கயிறு போடுப்பா. நண்பா கயிறு போடுங்க.
ஏய், இந்த
மனோகர் வேகமா கயிறு போடுப்பா. தம்பி வேகமா வா. ஏய், தம்பி தம்பி கொஞ்சம் வேண்டாம், காலையிலேயே கொஞ்சம் கவனமா ஓட்டணும்.
இங்க கூட கையில தம்பி, இந்த ஸ்டேஜ் கிட்ட இருக்க ஆள்கிட்ட கொடுப்பா. ஸ்டேஜ் கிட்ட இருக்க ஆள்கிட்ட கொடு. ஏய், கயிறை கொடு இங்க.
எங்களுக்கு முதல் பரிசு பைக்கை வாரி வழங்கிய.